சாப்பிட்டு போடா.
எனக்கு சாப்பாடு வேணாம்.
டேய், அம்மா சொல்லிட்டே இருக்காங்க, நீ பாட்டுக்கு போற.
உன்கிட்ட நான் எதுக்கு சொல்லணும்?
டேய், என்ன அக்காட்ட இப்படி பேசுற?
யாரு இவ? எனக்கு அக்காவா? இத்தனை நாளா என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க. இவ சொல்றதெல்லாம் உன்னால கேட்க முடியாது.
ஏன்டா இப்படி பேசுற?
நான் ஒன்ன பேசுறேன். நீ அக்காவும் இல்ல, நீ இந்த வீட்லயும் பிறக்கல. உன்னை பெத்தவங்க உன்னை தூக்கி போட்டு போயிட்டாங்க. எங்க அம்மா தான் போனா போதுன்னு உன்னை வளர்த்துருக்காங்க. நீ ஒரு அனாதை.
டேய், என்னடா சொல்ற?
பின்ன என்னம்மா, அனாதைய அனாதைன்னு தான் சொல்ல முடியும்.
என்னம்மா சொல்றான்?
அவன் சின்ன பையன், ஏதோ வாய்க்கு வந்ததை உளறிட்டு போறான். நீ வாமா, சாப்பிட போலாம்.
இல்லம்மா சொல்லுங்க, நான் உங்க பொண்ணு இல்லையா?
இல்லம்மா, நீ என் பொண்ணுதான்.
உண்மையா சொல்லுங்கம்மா. நீங்க அமைதியா இருக்கும் போதே தெரியுது உங்க பொண்ணு இல்லதானே.
ஐயோ, நீ என் பொண்ணுதாம்மா.
இல்லம்மா, எங்க போய் சொல்றீங்க?
யாராரோ சொல்றதெல்லாம் கேட்டு இப்படிலாம் பேசாத. என்ன முத முதல்ல அம்மான்னு சொன்னவ நீதாம்மா. எப்பவுமே நீ என் பொண்ணுதான். இந்த உண்மையெல்லாம் நான் சொன்னா எங்க எங்களை விட்டுட்டு போயிடுயோன்னு தான் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சம்மா.
ஐயோ அம்மா, நான் எப்படிம்மா உங்களை விட்டு போவேன்? நான் யாருன்னு தெரியாதப்பவே என்ன நீங்க தூக்கிட்டு வந்து வளர்த்துருக்கீங்க. எனக்கு நல்லா படிப்பு கொடுத்துருக்கீங்க. யாரும்மா சொன்னா நான் அனாதைன்னு? எனக்கு தான் அம்மா நீங்க இருக்கீங்க. டேய், எங்கடா போன? சாப்பிட்டியா?
உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? இப்ப எதுக்கு தொண தொணங்கிற? நான் எங்க போனா உனக்கு என்ன?
ஏய், ஏன் இப்படி கத்துற?
பின்ன என்னம்மா சும்மா நொய்யி நொய்யி நொய்யின்னு. இவதான் என் கூட பிறந்த அக்கா இல்லைல்ல, யாருக்கோ பிறந்தவங்களை போய் என் அக்கானா? இவ ஒரு அனாதம்மா.
ஏய், யார பார்த்து அனாதன? அவளாடா அனாத? உனக்கு முன்னாடியே என்ன அம்மான்னு கூப்பிட்டவடா. இன்னொரு தடவை அவளை அனாத கினாத நீ சொன்ன பெத்த புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன்.
யாராவது ஒருத்திக்கு போய் இந்த பையனே கை நீட்டி அடிக்கிறல.
டேய், அவன் போறாம்மா.
போட்ட விடுமா, எங்க போறான்? வந்துதானா ஆவணும், பாத்துக்கலாம் விடு.
அவன் வேணா என்ன அக்காவா பார்க்காம இருக்கலாம், ஆனா நான் அவனை என் தம்பியா தான்மா பாக்குறேன்.
நீ இப்படி பேசுற, நீ எப்படி பேசுறான் பத்தியா?
பரவாயில்லம்மா, தம்பி தானே பேசினான், நான் எதுவும் நினச்சிக்கல.